போய் குங்குமர்ச்சனை பண்ணுறதோட வீட்டில் வெள்ளிக்கிழமை கரெக்டாக ஒன்று டு ரெண்டு. நீங்கள் நிறைய பேர் நான் கோயில் கோயிலாக ஓடுறேன், குளங்குளமாக ஓடுறேன், எப்படி செய்யணும் என்ன பண்ணணும் நம்ம ஜாதக ரீதியாக நம்ம செய்கிறதில்ல. அதான் நமக்கு பிரச்சனையாக இருக்குது இல்லையா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். என்னையை பொறுத்த மட்டும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலத்தோட நான் வாழ்ந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாட்டை நம்ம என்ன பண்ண முடியும்? ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து தான் வாழ வேண்டும். இன்னைக்கு உறவுகளோ சொந்தங்களோ எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்குதான்னா இல்லை, நான் மட்டும் நல்லா இருக்கணும். அதுதான் தவறு, அதுதான் சுயநலம், அதுதான் நாட்டை இவ்வளவு பிரச்சனை நம்ம சந்திக்கிறோம். நீங்க எல்லாரும் நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். அப்ப எனக்கு அது கிடைச்சிருதுல்ல. அப்ப நம்ம எல்லாரும் என்ன நினைக்கணும்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும் இல்லையா? யார் மீதும் போட்டி பொறாமை வேண்டாம். ஆனா நான் பண்ணலையா, அவங்க பண்றாங்களே, அந்த கர்மாவை அவர்கள் சுமக்கிறார்கள், நாம் சுமக்க வேண்டாம் நண்பர்களே. இப்ப இந்த சகோதரி கேட்டிருக்காங்க இல்லையா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், முருகனை நோக்கி ஓடுறேன், முருகன் எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு, தொழிலே இல்லை. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கரெக்டா எதற்கு முஸ்லீம் சகோதரர்கள்லாம் தொழுகை பண்றாங்க பார்த்தீங்களா? கரெக்டா வெள்ளிக்கிழமை ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓர மகாலட்சுமிக்கு உரிய நேரம். அந்த நேரத்துல நம்ம வீட்டுல ஒன்று டு ரெண்டுக்குள்ள விளக்கேத்தி ஒரு ரெண்டு விளக்கு குறையாம ஏத்துங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு தாமரைப்பூ எடுத்து ஒரு பச்சரிசி மஞ்சள் கலந்து ஒரு தாம்பாள தட்டில் வச்சுக்கிட்டு, சில்வரில் வைக்காதீங்க, வெண்கலத்தில் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே உங்கள் கோரிக்கையை எழுதி வச்சு வெள்ளிக்கிழமை அந்த பகவானை நினைச்சு கிழக்கு மாமா உட்காந்து ப்ரே பண்ணுங்க. நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு அத்தனையும் கிடைச்சிடும். பணம் தானுங்க உலகம். பணம் இல்லாமல் நீங்க என்ன பண்ண முடியும்? சாப்பிட முடியாது, ஊருக்கு போக முடியாது, வெளியில போக முடியாது, வர முடியாது, பொருள் வாங்க முடியாது, குழந்தைகளை காப்பாற்ற முடியாது, நம்ம வாழ்வாதாரத்தையே கொண்டு போக முடியாது. அதுக்கெல்லாம் என்ன தேவை? பணம். பணத்தை யார் தருவா? சுக்கிரன் மகாலட்சுமி தானே அதிபதி. செஞ்சுக்கோங்க, சிறப்பா இருக்கும்ல. நன்றி. உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். கவிதா ஸ்ருதி, ஆயில்ய நட்சத்திரம் ஐயா, ரெண்டாம் பாதம், கோவை மாவட்டம். நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அமையுமா? காதல் திருமணம் அமையுமா? எப்பொழுது நடக்கும் ஐயா? இது ஒரு சரியான கேள்விகள் தான் இது. திருமண வாழ்க்கை என்பது நிச்சயிக்கப்பட்டதா காதல் திருமணமா? கடகத்திற்கு காதல் திருமணம் உண்டு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்க ஜாதகப்படி புதன் எப்படி இருக்கிறார், ஐந்தாம் இடம் எப்படி இருக்கிறது, ஒன்பதாம் இடம் எப்படி இருக்கிறது, இதை வைத்து தான் திருமண வாழ்க்கையில காதலா இதா என்பதை தீர்மானிக்க முடியும். ஒன்று. ஆனா உங்களுக்கு காதல் திருமணமே நடக்கும், பொறுமையா இருக்கணும் இந்த ஜனவரிக்கு மேல. Okay, thank you.
இப்போ லக்கணத்துக்கு ஆறாம் இடம் ராசி ராசியா வருது ஐயா, ஆறு எட்டா வந்தா அஷ்டமா சஷ்டாங்கமா வருதே அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பரவாயில்ல, அப்படி நிறைய பேருக்கு வரும், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம ஜாதகத்துல ராசி லக்கணங்கள் சிறப்பா இருக்கா அதை மட்டும் பாருங்க, சிறப்பாகவே இருக்கும். வணக்கம் ஐயா. அவிட்ட நட்சத்திரம், கண்ணன், கும்ப லக்கணம், பிறந்த நாள் எப்போது? லக்கணம் மீனமா? ஓகே. எனக்கு எப்போது திருமணம் நடக்குன்னு கேட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும், சந்தேகம் இல்லை. மார்ச்சுக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கை கூடும் ஐயா. ரஜித், திருமணம் கண்டிப்பாக மார்ச்சுக்கு அப்புறம் நடக்கும், சந்தோஷம், வாழ்க்கை. இப்போ ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போகிறோம். நம்ம தொடர்ச்சியாக இவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அடுத்து நம்முடைய விஷயத்துக்குள்ள போகிறோம். விருச்சிகம் நிறைய சோதனைகளை கடந்து